தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல இல்ல, அவர் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஆறு நாட்களாக அவருடைய ட்விட்டர் பக்கத்துல கூட அவர் பெரிய அளவுல எந்த ஒரு ட்வீட்ஸும் போடவே இல்லை. இந்தியா முழுவதும் பாஜக இந்த உறுப்பினர் சேர்க்கை குறித்தான விஷயங்கள் போயிட்டு இருக்கு, உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது குறித்தான ஒரே ஒரு ட்வீட் தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நேத்து போட்டிருந்தாரு. நம்முடைய அண்ணாமலையுடைய பிரசன்ஸ் ஆனது தமிழகத்துல இல்லை, இந்தியாவிலும் இல்லை. ஆனாலும் அண்ணாமலை அவர்களை குறித்து தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த திமுக அதிமுக இந்த டயர்கள் எல்லாருமே அண்ணாமலை குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த டயர்கள் எல்லாருமே ஒரு படி மேல போய் சில மோசமான விஷயங்களும் பேசியிருந்தாங்க. அவங்க பேசின அந்த கருத்துக்களுக்கெல்லாம் தரமான பதிலடி கொடுக்கிற வகையில நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணியிருந்தாரு. இந்த டயர்களை போட்டு பொல பொலன்னு பொளந்திருந்தாரு. அது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுகவுடைய முப்பெரும் விழா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில ஒரு சில பேருக்கு சில விருதுகளும் கொடுத்திருந்தாங்க. தந்தை பெரியார் விருது, அறிஞர் அண்ணா விருது, கலைஞர் கருணாநிதி விருது சொல்லிட்டு என்னென்னத்தையோ விருதுகளா கொடுத்திருந்தாங்க. இதுல நாம பார்க்க வேண்டியது அந்த நிகழ்ச்சி குறித்தெல்லாம் கிடையாதுங்க. விருது வாங்கினாங்க பாத்தீங்களா, அவங்கள பற்றி நாம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இந்த தற்கொலை ஊபிஸ்கள் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இந்த விருது குறித்தான விஷயங்களுக்கு ஃபயர் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது பற்றியும் நாம பாத்துடலாம். நெக்ஸ்ட், சிவசேனா அப்படிங்கிற கட்சி எப்பேற்பட்ட ஹிந்துத்துவா கட்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பால் தாக்கரே அவர்கள் போனதுக்கு அப்புறமா அந்த சிவசேனா கட்சியானது அவருடைய மகனான உத்தவ் தாக்கரே கையில சிக்கி சின்ன பின்னம் ஆயிடுச்சு. இதை விட மோசமான நிலை சிவசேனாக்கு வரவே வராது. அப்பேற்பட்ட மட்டகரமான நிலையில தான் இப்போ அந்த சிவசேனாவானது இருக்கு. அப்பேற்பட்ட மா மனிதருக்கு எப்பேற்பட்ட மகன் பிறந்திருக்கார் பாத்தீங்களா, அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்துல தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தலைவர் தான் அண்ணாமலை அவர்கள். அதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறது யாருன்னா பாஜக காரங்க கிடையாது, அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் அவங்களும் கிடையாது. இங்க அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்கதான் அவங்கதான் அண்ணாமலை அவர்கள் தவிர்க்க முடியாத அரசியல் தலைவர் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு வராங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும், அண்ணாமலை அவர்கள் ஊர்ல இல்ல, இல்ல இல்ல அவர் இந்த நாட்டிலேயே இல்ல. ஆனாலும் டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறது அண்ணாமலை அவர்கள் தான். இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அண்ணாமலை அவர்கள் தான் தேவைப்படுறாரு. அண்ணாமலை குறித்தான செய்திகள் போட்டா மட்டும்தான் மக்கள் விரும்பி பாக்குறாங்க. அது பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. பட் அண்ணாமலை குறித்தான செய்திகள் போட்டா மட்டும்தான் இந்த மீடியாக்களை மக்கள் பாக்குறாங்க. அந்த அளவு தமிழக அரசியல் களமானது மாறி போயிருக்கு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்கு லண்டன் போறதுக்கு முன்னாடி மதுரையில ஒரு மீட்டிங் ஒண்ணு நடந்திருந்தது. அங்க அவர் அட்டன் பண்ணியிருந்தாரு. அங்க அவர் பேசின ஒரு சில விஷயங்கள்லாம் செம்ம வைரலா போயிருந்தது. முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறியே அவருக்கு புரியுற மாதிரியே ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தார் இல்லையா, அது செம்ம வைரலா போயிருந்தது. அந்த நேரத்துல எல்லாருமே அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க. முக்கியமா பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவர்கள் கூட அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க.
இதே மாதிரிலாம் இருக்கும்பொழுது நம்ம ஊர் ஊடகங்களை பற்றி சொல்லவா வேணும்? அவங்க லட்சணம் தான் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுமே. அண்ணாமலை அவர்கள் எப்படி இப்படி பேசலாம், அண்ணாமலை அவர்கள் ஏன் இப்படி பேசினாரு, அண்ணாமலைக்கு மரியாதையே தெரியல, நாகரிகமே தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த டயர்ஸ்கள் இந்த டயர்ஸ்கள் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டாங்க. இந்த ஊடகங்கள் அவங்க ஒரு பாட்டுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தாங்க. இது பத்தி எல்லாமே நாம தெளிவா இதுக்கு முன்னாடியே பார்த்திருந்தோம். இந்த விவகாரங்களை குறித்தெல்லாம் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கிட்ட ஒரு சில கேள்விகளை நம்முடைய ஊடகம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சும்மா பட்டாசா வெடிச்சு தள்ளிட்டாரு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே பாண்டே அவர்கள் சொன்ன அந்த பாயிண்ட்ஸை பார்த்தே ஆகணும். இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, ஃபர்ஸ்ட் அதை பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அண்ணாமலை அவர்கள் அதிமுகவினுடைய இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமையை வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே அவங்க எதிர்வினை அப்படிங்கிறது குறைவா இருக்கிறதுக்கு காரணமே எங்களுக்கு எதிரி திமுக தான் அப்படின்ற மாதிரியான பார்வை வைக்கப்படுது. இதை நீங்கள் ஒரு இப்ப அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி கே பழனிசாமி எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிறாங்க சார்.
யாருடைய விமர்சனம் கம்மியா இருக்கு? யாருடைய கவுண்டர் கம்மியா இருக்கு? தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க,
அதற்கான அங்கிருந்து வரக்கூடிய இப்போ உதாரணத்துக்கு அதிமுக தலைமை வேறு யாராவது இருந்திருந்தால் இந்த அளவுக்கு தான் இருக்குமா?
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதிமுக தான் விமர்சனம் பண்ணுது, இவர் கவுண்டர் விமர்சனம் தான் பண்ணாரு. பாஜக கொடுத்திருப்பது கவுண்டர். வேர் it's
கவுண்டர் விமர்சனம் கூட நடக்காதது ஒண்ணும் சொல்லல. இருந்தாலும் ஒரு தலைவரை அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது, பொது வழியில பயன்படுத்துறது அப்படிங்கிறது அந்த அதிமுக தொண்டர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துது இல்லையா?
சரி, நான் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்துறது ஏற்க முடியாது. நீங்க என்ன செஞ்சீங்க? பதினஞ்சு ஆடு வந்து வகுப்பறையில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு நான் வந்து அப்ப நீ அத திரு எடப்பாடி பழனிசாமி பேசுனதுக்கு கவுண்டர் தானே அண்ணாமலை கொடுத்தாரு.
அதன் பிறகு தானே சார்.
சேலத்துல எடப்பாடி பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நீங்க யார் கால பிடிச்சு வந்தீங்க, எப்படி வந்தீங்க தெரியாதான்றாரு. அதுக்கு பதில் தான் அவர் கொடுக்குறாரு. நீங்க பர்சனலா ஏன் போறீங்க? நீங்க வந்து சொல்லுங்க, பிஜேபியோட கொள்கை சரியில்லை, பிஜேபி தமிழக விரோத கட்சி, பிஜேபி பாசிஸ்ட் கட்சி சொல்லுங்க. உங்களை யார் வேண்டாம், that is about ideology. நீங்க பேசுங்க. அங்க அண்ணாமலை தனிநபர் எங்க வர்றாரு? அதனால தான் அவர் எடப்பாடி பழனிசாமி தனிநபரை தொடறாரு. இப்ப ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் சண்டை இருக்கட்டும், யார் வேணான்றா? அது ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலைக்கு சண்டையா மாத்துறீங்க? மாத்தினா நீங்க சி நான் ஒரு தரம் குறைஞ்சு போறேன்னு ஆன பிறகு நீங்க வந்து இவ்வளவு குறைஞ்சுக்கோ இவ்வளவு குறைச்சுங்க எப்படி சொல்ல முடியும்? இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி திரு அண்ணாமலைங்கிற தனிநபரை தொடாம இருந்து பாஜகவோட கொள்கையை பேசியிருந்து அன்னைக்கு திரு அண்ணாமலை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தனிப்பட விளாக்கியிருந்தா உலகம் பூரா விமர்சனம் பண்ணிருக்கும், இன்க்ளூடிங் மைசெல்ஃப். ஏங்க பர்சனலா போறீங்கன்னு. அது போனதுக்கு அப்புறம் கம்மியா போ, நீங்க என்ன ஒரு ஆறு அரைஞ்சிட்டீங்க, அடிச்சிட்டீங்க. அப்புறம் நான் ரெண்டு அடி அடிக்கிறோமா ஒரு அடிக்கிறோமா கணப்பா, அவர் ஒரு அடி அடிச்சாரு, நீ ஒரு அடி. அப்படிலாம் நீங்க அடிச்சிட்டீங்கன்னா நான் படப்பட அடிக்க கிளம்பிடுவேன். அப்புறம் சார் அவர் ஒண்ணு தானே சார் அடிச்சாரு, நீங்க ஏன் சார் ஒண்ணு அடிக்கல? அவர் கன்னத்துல தான் சார் அடிச்சாரு, நீங்க ஏன் சார் நெஞ்சில? சண்டை ஆன பிறகு நீங்க ரூல் பேச முடியாது. நீங்க அவரை அவர் நீங்க வந்து அடிக்காம நீங்க பாலிசி பேசியிருந்தீங்க. அப்ப அவர் வந்து ஏங்க பர்சனலா பேசுறீங்கன்னு ஒரு கட்டாயம் கேட்கலாம். நான் கட்டாயம் கேட்டிருப்பேன். நீங்க எப்படி வந்தீங்கன்னு எனக்கு தெரியாதா? நீங்க யாரையோ பிடிச்சிங்க வந்தீங்கன்னு சொல்லி சொல்லும்போது யாரையோ பிடிச்சி வந்தீங்கன்னா ஏதோ தயவு கேட்டு வந்தாராங்க கேள்வி வருது. அதனால தான் நீங்க எப்படி வந்தீங்கன்னு தெரியாதா? கூவத்துல நினைச்சு தெரியாதான்றார். இதை விட மோசமான விமர்சனம் இந்த நாட்டுடைய பிரதமரை பத்தி விமர்சிக்கப்பட்டப்ப யாருமே பேச மாட்டேன்றீங்க. புறம்போக்குன்னு களவாணின்னு இல்ல வார்த்தைகள் பேசப்படாத வார்த்தைகள் கிடையாது.
சங்கிகள், மங்கிகள், அரட்ரௌசர்கள், தமிழிசை அவர்கள் சந்திக்காத விமர்சனமா இன்னொருத்தவங்க சந்திச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு பெண்ணுன்னு பார்த்தாங்களா யாராவது?
உருவ உருவ கேலி.
எவ்வளவு உருவ கேலி பண்ணீங்க. அப்பெல்லாம் யாரும் ஒருத்தர் கூட பேசல, அப்பெல்லாம் ஒரு பேசலாமான்னு கேட்கல. இன்னைக்கு ஒருத்தர் கவுண்டர் பண்ணோடனே ஆனா இதெல்லாம் அப்படி சரியா நியாயமான எல்லாம் கேட்க ஆரம்பிச்சு எனக்கு புரியல. பாஜக மட்டும் ஒழுக்கமா இருக்கணுமா? இந்த இது மாதிரி தான் கொல்றவனுக்கு வந்து மனித உரிமை கிடையாது, செத்தவனுக்கு வந்து மனித உரிமை பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை.
கரெக்ட்ல. பாஜக மட்டும் ஏன் அடி வாங்கிட்டே இருக்கணுமா என்ன? பாஜக மீது எப்பேற்பட்ட விமர்சனம் வச்சாலும் பாஜக யாரு விமர்சனம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி திருப்பி விமர்சனம் வைக்க கூடாதா என்ன? இத மாதிரி யாராச்சும் பதிலடி பேசின உடனே எப்படி நீங்க இது மாதிரிலாம் பேசலாம், ஒரு வயசுக்கு மரியாதை கிடையாதா, இப்படி எல்லாம் யாராச்சும் பேசுவாங்களா, அதுவும் மாநில தலைவரா இருக்கக்கூடிய ஒருவர் இப்படி எல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி எதுக்கு பாஜக கிட்ட மட்டும் வியாக்கியானத்தை கொண்டு வராங்க அப்படின்னு நமக்கு தெரியல. உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பாரத பிரதமர் சாஷ்டாங்கமா சேவிக்கிறச்ச என்ன மாதிரியான கமெண்ட் கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். திமுக இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்தியால பல பேரு இத மாதிரி ரொம்ப ரொம்ப மோசமான கமெண்ட்டுகள்லாம் கொடுத்திருக்காங்க. அப்பெல்லாம் பெருசா யாரும் போகவே இல்லை. ஆனா அவங்க கொடுத்த கமெண்ட்டுக்கு பதிலடியாக பாஜக இருக்கக்கூடிய நபர்கள் யாராச்சும் பேசினாங்கன்னா உடனே வந்து எப்படி நீங்க நாகரிகம் இல்லாம பேசலாம், எப்படி நீங்க அவரை போய் அப்படி பேசலாம், ஏன் அவங்க பிரதமரை குறித்து பேசும்போது நீங்களாம் எங்க போயிருந்தீங்க, உங்க வாய் என்ன பண்ணிட்டு இருந்தது, வாயில என்ன கொழுக்கட்டை வச்சிருந்தீங்களா, அவங்க அது மாதிரியான கருத்துக்கள் பேசும்பொழுது நீங்க அதற்கு எதிராக கேள்விகள் கேட்டிருக்கணும் தானே. அத மாதிரிலாம் இவங்க எல்லாம் எதுவுமே பேசாம இது மாதிரியான கேள்விகள் கேட்காம பாஜக பேசினா மட்டும் வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணுத்த தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, பாஜக எப்பவுமே ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணவே பண்ணாது. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவுடைய தலைவர் ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் யாரையுமே அண்ணாமலை அவர்கள் அட்டாக் பண்ணதே கிடையாது. யாராச்சும் அவரை அட்டாக் பண்ற மாதிரியோ பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரியோ தவறான விமர்சனங்கள் முன்னெடுத்து வச்சா மட்டும்தான் அவங்களுக்கு புரியுற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ வரைக்கும் அவர் அது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஏன் எல்லாருமே இது எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் மீதும் பாஜக மீதும் இது மாதிரியான தவறான குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க? உண்மையிலே புரியலங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கு இல்லையா, திமுக அதிமுக, இவங்க ரெண்டு பேருக்குமே காமனா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட விதத்துல தாக்குவாங்க. அதாவது இந்த கேரக்டர் அசாசினேட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி தனிப்பட்ட விதத்துல தனிநபர் தாக்குதல் அப்படிங்கறத அவங்க பண்ணுவாங்க. இதை நேத்திக்கு இன்னைக்கெல்லாம் அவங்க பண்றது இல்லைங்க, காலங்காலமா பல வருஷமா அவங்க இது மாதிரிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கலைஞர் கருணாநிதி அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், அப்புறம் அதிமுக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே அந்த காலகட்டத்தில இருந்த பெரிய தலைவர்களை எப்படிலாம் பேசினாங்க. முக்கியமா திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் வேறு கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை இப்படி எப்படிலாம் அவமானப்படுத்திருக்காங்க, எந்த அளவு தரக்குறைவான விமர்சனங்கள் முன்னெடுத்து வச்சிருக்காங்க, அவங்க நடத்தக்கூடிய பத்திரிகைகளிலே எது மாதிரியான கார்ட்டூன் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா உடனே இவங்க கையில எடுக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னா கேரக்டர் அசாசினேட் பண்றது, தனி மனித தாக்குதல் பண்றதுதான். அதை தான் அதிமுகவும் பண்ணிட்டு இருக்கு. இந்த திராவிட கட்சிகளே இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதுவும் காலங்காலமா. அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இமேஜை கொஞ்சம் பாருங்களேன். இது வந்து பாத்தீங்கன்னா திமுக ஐடி விங் அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்ட போஸ்ட் தான் இது. திமுக பவள விழா ஆண்டு மற்றும் கழக முப்பெரும் விழாவில் விருது பெறுவோர் பட்டியல்.
இந்த பவள விழான்னு ஏதோ ஒண்ணு நடத்துறாங்க போல, அதுல ஒரு சில பேருக்கு அவங்க விருதுகள் கொடுக்க போறாங்களாம். தந்தை பெரியார் விருது, இந்த பெரியார் விருது அப்படிங்கிற ஒரு விருதை திருமதி பாப்பம்மாள் அவர்களுக்கும், அண்ணா விருது திரு அறந்தாங்கி மிசா ராமநாதன் அவர்களுக்கும், கலைஞர் விருது திரு எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கும், ஜெகத்ரட்சகன் அவர்கள் யாருன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பாவேந்தர் விருது கவிஞர் தமிழ்தாசன் அவர்களுக்கும், பேராசிரியர் விருது திரு வி பி ராசன் அவர்களுக்கும் செப்டம்பர் பதினேழு அன்று சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ திடலில் நடைபெறும் திமுக பவள விழா ஆண்டு கழக முப்பெரும் விழாவில் வழங்கப்படும். அதாவது இந்தந்த விருதுகள் இவங்களுக்கு நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாப்பாம்மாள் இருக்காங்க இல்லையா, அவங்க திமுக காரங்க தான், இதை நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம். அதுக்கப்புறமா ராமநாதன் அவர்களும் திமுக காரர் தான், ஜெகத்ரட்சகன் அவர்களும் திமுக காரர் தான், இவங்க எல்லாருமே திமுக காரங்க தான். இப்போ நாம இந்த விருது வாங்குறாங்க பாத்தீங்களா, அவங்கள பத்தி நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இதுல ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது கலைஞர் விருது பெறப்போகிற திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள், அவரை பற்றி பார்க்க போறோம். இப்பதான் ரீசெண்டா இந்த போன வாரத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருந்தாங்க. ஜெகத் ரட்சகனுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம், அபராதமே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. அதாவது இப்ப நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காக்கு முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போயிருந்தார் இல்லையா, அப்போ அவங்களுக்கு வந்த அந்த இன்வெஸ்டர்ஸே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி சம்திங் அவ்வளவுதான் கொடுத்திருந்தாங்க. அந்த முதலீடுகளை விட அதிகமான அபராதத்தை நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள் கட்ட போறாரு, கட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது புள்ளி பத்தொன்பது கோடி மதிப்புள்ள சொத்துக்களை இடி முடக்கியிருக்கு. திரு ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய சொந்தக்காரங்களுடைய சொத்துக்கள், அவருடைய சொத்துக்கள் சொல்லிட்டு தொண்ணூறு கோடி, கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதமும் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதலும் செஞ்சிருக்காங்க. இவருக்கு தான் நம்முடைய திமுக பாத்தீங்கன்னா கலைஞர் விருது அப்படிங்கிற ஒரு மகத்துவமான விருதை கொடுக்க போறாங்க. அடுத்ததாக பாவேந்தர் விருது கவிஞர் தமிழ்தாசன் அவர்களுக்கு கொடுக்க போறாங்க. அவர் திமுக காரர் தான். பாவேந்தர் நம்முடைய பாரதிதாசன் இருக்கார் இல்லையா, அவருடைய பேர்ல இருக்கக்கூடிய விருது தான். அந்த விருதை வாங்க போற தமிழ்தாசன் அவர்களுக்கு தமிழ்ல எப்பேற்பட்ட புலமை இருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
எந்த இடத்தில் பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தலைமைக்கு தெரியும். அடக்கம் அமரர் அடக் அடக்க அடக்கம்
அமரருள் உய்க்கும் விடும்.
அடக்கம் அமரல் உய்க்கும்.
சரி.
நீ என் சித்தப்பனுக்கு வாக்கப்பட்ட.
ஒரு திருக்குறள் கூட அவரால் தப்பில்லாம சொல்ல முடியல. அவருக்கு பாத்தீங்கன்னா பாவேந்தர் விருது அப்படிங்கிறத கொடுக்க போறாங்க. இத்தனைக்கும் அவர் கவிஞராமா, கவிஞர் தமிழ்தாசன் அப்படி மாதிரிதான் போட்டிருக்காங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா இப்பேற்பட்ட விருது கொடுக்க போறாங்க. அடுத்ததாக பேராசிரியர் விருது, அந்த விருது யாருக்கு? வி பி ராசன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு அந்த ஒரு விருதை கொடுக்க போறாங்க. இந்த வி பி ராசன் அப்படிங்கிற இந்த நபர் இருக்கார் இல்லையா, அவரு தான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, இன்பநிதி இருக்கார் பாருங்க, அமைச்சர் உதயநிதி அவருடைய மகனான இன்பநிதி, அவரு கட்சிக்கு வரணும், அவரு முதலமைச்சர் ஆகணும், அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கர எமோஷனலா ஒரு மேடையில பேசியிருந்தாரு.
அதாவது இன்பநிதி முதலமைச்சர் ஆகணும்னு எமோஷனலா பேசின ஒருத்தருக்கு பேராசிரியர் விருது அப்படிங்கிற ஒரு விருதை திமுக சார்பா கொடுக்க போறாங்க. எப்படி ஒவ்வொரு விருதும் அந்த விருதுகள் வாங்கக்கூடிய நபர்களும் எப்பேற்பட்டவர்களா இருக்காங்கன்னு பாத்தீங்களா? நல்ல வேளை நம்மளுடைய திமுக மாநில கட்சியா இருந்திருக்கு. ஒருவேளை அவங்க தேசிய கட்சியா இருந்து அவங்க இந்த நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு வந்திருந்தாங்கன்னா, ஆட்சியை பிரிச்சிருந்தாங்கன்னா இந்த காங்கிரஸ்க்கே டஃப் ஃபைட் கொடுத்திருப்பாங்க. காங்கிரஸ் ஆட்சி செய்த அந்த ஒரு காலகட்டத்துல இந்த பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் இது மாதிரியான விருதுகளை யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி போய் பாருங்களேன், சம காமெடியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். இந்தியாவில கொடுக்கக்கூடிய விருதுகள்ல மிகவும் உயரிய விருதுன்னு சொல்லப்படுகிற இந்த பாரத ரத்னா விருது இருக்கு இல்லையா, இந்த பாரத ரத்னா விருதை நேரு அவர்கள் நேருவுக்கே வழங்கியிருக்காரு. அதாவது நேருவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நேரு அனௌன்ஸ் பண்ணி நேருவுக்கு பாரத ரத்னா விருதை நேருவே கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட கேவலமான செயலை வேற எந்த நாட்டிலாச்சும் உங்களால பார்க்க முடியுமா? காங்கிரஸ் ஆட்சி செய்த அந்த காலகட்டத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே படாம நம்மளுடைய காங்கிரஸ்காரங்க பயங்கரமா முட்டுக்கள் வேற கொடுத்திருந்தாங்க. நேருவே இப்படி இருக்காரு இல்லையா, நேருக்கு அப்புறமா வந்த இந்திரா காந்தி அவர்கள் செஞ்ச விஷயங்களா இருக்கே, அதெல்லாம் உண்மையிலே வேற லெவல்ல இருக்கும். ஏதோ இந்த பாரத நாடு இந்த காங்கிரஸ் உடைய பாட்டம் பூட்டம் சொத்து மாதிரி இந்த காங்கிரஸ்காரங்க பண்ண அட்டகாசங்கள் அல்காசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளவு அட்டகாசங்கள் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அதுக்கு எல்லாத்தையுமே சேர்த்து வச்ச மாதிரி இப்ப இருக்கக்கூடிய பாஜகவின் பிரச்சார பீரங்கியான பப்புஜி அவர்கள் நல்லா அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. நம்முடைய பப்புஜியை யாராச்சும் மதிக்கிறாங்களா? அந்த மனுஷன் எவ்வளவு சீரியஸா பேசினாலும் யாருமே அவரை சட்டை பண்றதே கிடையாது. அவரை ஒரு காமெடி பீஸா தான் எல்லாருமே பாக்குறாங்க. இதுல இந்தியாவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்நிய சக்திகள் கூட கை கோர்த்து இந்தியாவிற்கு எதிரான காரியங்கள்ல வேற ஈடுபடுறாரு. இந்த காங்கிரஸ் திருந்தவே திருந்தாது போல, எவ்வளவு பட்டாலும் அவங்க பண்ற வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க போல. காங்கிரஸ் ஆள்கிற மாநிலங்கள்ல அங்களுடைய மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவ்வளவு சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவே வேற ஏதாச்சும் ஒரு மாநிலங்கள்ல அவங்களுடைய மக்கள் கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் பப்பு அவர்கள் உடனடியாக ஓடி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்துட்டு பாஜகவிற்கு எதிரான அரசியலை பண்ணியிருப்பாரு. ஆனா காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை இது மாதிரியான தவறுகள், இது மாதிரியான கஷ்டங்கள் அங்களுடைய மக்கள் படுறதுனால அவரு இதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அந்த பக்கம் அவர் தலை வச்சு படுக்கிறது கூட கிடையாது. இதனாலதான் பாஜக காரங்க எப்பவுமே காங்கிரசும் திமுக ஒண்ணுன்னு சொல்றாங்க போல. ஏன்னா இவங்களுடைய இந்த அரசியல் இருக்குல்ல, இந்த வாரிசு அரசியல், அவங்க அரசியல் பண்ணக்கூடிய பாணி, மக்களை நடத்தக்கூடிய விதம், விருதுகள் வழங்குறது, தற்பெருமை பேசுறது, இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க. காங்கிரசும் திமுகவும் இது மாதிரி விஷயங்கள் செய்யறது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். பார்ப்போம் வருங்காலங்கள்ல திமுக என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா எனக்கு இந்த ஊபிசிகளை நினைச்சாதான் ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. உண்மையிலே அவங்க ரொம்ப பாவங்க. என்ன சொன்னாலும் அவங்க ஆமா சாமி போட்டுதான் ஆகணும், திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துதான் ஆகணும். எப்பேற்பட்ட பழப்பு பாத்தீங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போறது கொஞ்சம் மனசை கஷ்டமடைய வைக்கக்கூடிய ஒரு விவகாரம் தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த சிவசேனா அப்படிங்கிற ஒரு கட்சி எப்பேற்பட்ட கட்சி, பால் தாக்கரே அவர்கள் எப்பேற்பட்ட மாமனிதர் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த மராட்டிய நிலத்தை சிங்கம் போல ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாரு.
ஆட்சினா தேர்தல்ல வின் பண்ணி ரூல் பண்றது கிடையாது. அவருடைய பவர், அவருடைய பவர், அவருடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அளவு பவர்ஃபுல் லீடரா அவர் இருந்தாரு. காங்கிரஸ பாஜக எதிர்த்ததை விட சிவசேனா, முக்கியமா நம்முடைய பால் தாக்கரே அவர்கள் கடுமையா எதிர்த்தாரு. ஒரு படி மேலேயே பயங்கரமா எதிர்த்தாரு. இந்த காங்கிரஸை எப்ப பார்த்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பாரு. இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியை பயங்கர அக்ரெசிவா அவர் கொண்டு போயிருந்தாரு. உலகத்துல எந்த ஒரு மூலையில இந்துக்கள் கஷ்டப்பட்டாலும் முதல் குரல் அவருடைய குரலா தான் இருக்கும். அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற மாதிரி அவர் எப்பவுமே சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதருக்கு உத்தவ் தாக்கரே அப்படிங்கிற ஒரு மகன் ஒருத்தர் இருக்காரு. அவர் கையில சிவசேனா போனதுக்கு அப்புறமா சிவசேனா சிக்கி சின்ன பின்னமா தூள் தூளா போயிடுச்சு. நாம இந்த மகாராஷ்டிராவை ஆட்சி பண்ணணும், நாம ஆட்சி கட்டுல உட்காரணும் அப்படிங்கிற ஒரு பதவி வெறியில பாஜக முதுகுல குத்தி சிவசேனாக்கு பரம்பரை பரம்பரையா விரோதியா இருந்த இந்த காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு அவரு மகாராஷ்டிரால பேயாட்சி நடத்தினாரு. அவருடைய ஆட்சி கால கட்டத்துலதான் சாதுக்கள் அடிச்சு கொல்லப்பட்டாங்க. சாதுக்கள் கொல்லப்பட்டது மட்டும் கிடையாதுங்க, அதை விட மோசமான பல சம்பவங்கள், அசம்பாவிதங்கள் அவருடைய ஆட்சி காலகட்டத்துல தான் நடந்தது. கர்மா யாரை விட்டது சொல்லுங்க? கர்மா யாரை விட்டது? சிண்டே வந்தாரு, இந்த உத்தவ் தாக்கரேவை உதவாத தாக்கரையா மாத்தி அவரை தூக்கி போட்டு அவரு ஆட்சி கட்டில உட்கார்ந்தாரு. எப்பவுமே ஜெய் பவானி ஜெய் சிவாஜின்னு சொல்லக்கூடிய இந்த சிவசேனா தொண்டர்கள் இப்போ என்ன மாதிரியான கோஷங்கள் சொல்றாங்க தெரியுங்களா? ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
ठहरो ना यार, क्या गड़बड़ कर रहे हैं?
ஜெய் பவானி ஜெய் சிவாஜி சொன்ன சிவசேனா தொண்டர்கள் இப்போ நரியை தக்பீர் அல்லாஹ் அக்பர், நரியை தக்பீர் அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை சொல்றாங்க. பால் தாக்கரே அவருடைய கட்சியா இந்த சிவசேனா, அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்களா இப்படி எல்லாம் பேசுறாங்க? இல்லைங்க, சத்தியமா கிடையவே கிடையாது. உத்தவ் தாக்கரே அவர்கள் இப்போ சோனியா காந்தி அவருடைய தத்து புள்ள மாதிரி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, வாதியார் புள்ள மக்கு போலீஸ் புள்ள திருடன்னு, அத மாதிரிதான் இப்போ இந்த விவகாரம் ஆயிட்டு இருக்கு. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தமிழகத்தில் மிஷனரி மதமாற்றம் ஆர் எஸ் எஸ். தமிழகத்தில் மிஷனரிகளால் நடக்கும் மதமாற்றங்கள் குறித்து சங்க பரிவார அமைப்புகள் தெரிவித்தன. இதை ஆர் எஸ் எஸ் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது. இது குறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்படும். சங் பரிவார் அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு பிறகு ஆர் எஸ் எஸ் தலைமை செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேத்கர் பேட்டி.
தமிழகத்துல இந்த மிஷினர்களுடைய மதமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய மீட்டிங்ல பேசியிருக்காங்க. அதை பத்தி எல்லாம் நம்ம சீரியஸா டிஸ்கஸ் பண்ணலாம், அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆர் எஸ் எஸ் தமிழகத்துடைய களத்துல இறங்கியிருக்காங்களாமா. பார்ப்போம் இது என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக இதை பாருங்க, I C eight one four web தொடர் நெட்ஃபிளிக்ஸுக்கு மத்திய அரசு summon. I C eight one four web தொடர் தொடர்பாக நெட்ஃபிளிக்ஸ் உள்ளடக்க தலைவருக்கு மத்திய அரசு சம்மன் அனுப்பியுள்ளது. கந்தகார் விமான கடத்தல் தொடர்பான I C eight one four web தொடரில் தவறான தகவல்கள் இடம்பெற்றதாக புகார் எழுந்ததால் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் சம்மன். அதாவது இந்த கந்தகார் ஹைஜாக் கண்டிப்பா உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விஷயத்தை வச்சு அவங்க பாத்தீங்கன்னா அதை பேஸா வச்சு ஒரு வெப் சீரிஸ் ஒண்ணு எடுத்திருக்காங்க. அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இவங்க பண்ணிருக்காங்க. இந்த ஒயிட் வாஷ்ன்னு சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா? ஒரு விஷயத்த மூடி மறைக்கணும், இல்லைன்னா ஒருத்தவங்க மீதி இருக்கக்கூடிய அந்த அழுக்க மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க இப்ப இது மாதிரி வெப் சீரிஸ் எல்லாம் நிறைய எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கந்தகர் பிளைட்டை ஹைஜாக் பண்ணவங்க யார் யாருன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பேர்லாம் என்னன்னா இப்ராஹிம் அக்தர், சாஹித் அக்தர், சன்னி அகமது, ஜரூர் மிஸ்ட்ரி, ஷக்கீர். இந்த அஞ்சு பேர் தான் முக்கியமானவர்கள். இந்த அஞ்சு பேர் தான் அந்த விமானத்தை கடத்திருக்காங்க. ஆனா அனுபவ் சின்ஹா அப்படின்றவர் எடுக்கக்கூடிய இந்த ஒரு வெப் சீரிஸ்ல போலா, சங்கர் இது மாதிரியான பெயர்களை அந்த டெரரிஸ்டுக்கு வச்சிருக்காங்க. அதாவது இந்த கந்தகர் விமானத்தை ஹைஜாக் பண்ணது யார் யாரு அப்படிங்கிற பெயர்களை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த பெயர்களை வைக்காம போலா, சங்கர், அதாவது ஹிந்து பெயர்களை மாத்தி வச்சுக்கிட்டு இவங்களுடைய செக்யூலரை இதுல காட்டுறாங்க. நடந்த ஒரு விவகாரத்தை பற்றி நீங்க வெப் சீரிஸ் எடுக்க போறீங்கன்னா, அதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி நீங்க ரிலீஸ் பண்ண போறீங்கன்னா என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லணும். எதுக்கு தேவையில்லாம அந்த இஸ்லாமிய பெயர்கள் எல்லாத்தையுமே மாத்திட்டு ஹிந்து பெயர்களை வைக்கிறீங்க? எதுக்கு இந்த கேவலமான செயல்? இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு காட்டுறேன். அதை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு புரிஞ்சிரும் இந்த டைரக்டர் எப்பேற்பட்டவன், இப்பேற்பட்டவன் வெப் சீரிஸ் எடுத்தானா இப்படிதான் இவன் எடுப்பான் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. இந்த சர்க்கிள் பண்ணிருக்காங்க இல்லையா, அவன் தான் அனுபவ் சின்ஹா, அவன் தான் அந்த வெப் சீரிஸினுடைய டைரக்டர். இந்த வெப் சீரிஸ்ல இப்ராஹிம் ஷாஹித் அப்படிங்கிற அந்த பெயர்களை மாத்தி போலா சங்கர் அப்படிங்கிற மாதிரி ஹிந்து பெயர்களை வச்சிருக்கான். இஸ்லாமிய பெயர்களா இருக்கக்கூடிய அந்த பெயர்களை மாத்தி ஹிந்து பெயர்களை அவன் வச்சிருக்கான். இந்த புகைப்படம் இருக்கு இல்லையா, அந்த புகைப்படம் எப்போ எடுக்கப்பட்டதுன்னா சிஏஏவிற்கு எதிராக கேட்வேல ஒரு ப்ரொடெஸ்ட் ஒன்று நடந்தது. இந்த துக்குடே துக்குடே கேங் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, இந்தியாவை பிளவுபடுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி திரியிற கேங்கு, அந்த கேங்குக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு எச்சகலா தான் இந்த டைரக்டர். இவன் பாத்தீங்கன்னா அந்த சிஏக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த ஒரு போராட்டத்துல கலந்துகிட்டான். அவங்களுக்கு ஆதரவாக போராட்டமும் பண்ணியிருக்கான். அவன் இத மாதிரி ஒரு வெப் சீரிஸ் எடுத்தானா இப்படிதானே எடுப்பான். துக்குடே துக்குடே கேங்குக்கு சப்போர்ட் பண்றவன் பின்ன எப்படிங்க இருப்பான்? தேசியவாதியாவா இருப்பான்? கிடையாது. பிரிவினைவாதி, தேச விரோத செயல்கள் செய்யப்படுறவன் பயங்கரவாதியா தான் இருப்பான். இந்த வெப் சீரிஸை தடை மட்டும் பண்ணக்கூடாது, இந்த வெப் சீரிஸை எடுக்கிறான் இல்லையா அந்த டைரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் சேர்த்து கைது செஞ்சு உள்ள போடணும். அப்பதான் இவனுங்களா திருந்துவானுங்க. நீங்க வெப் சீரிஸ் எடுங்க, எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு, எல்லாமே சரிதான். ஆனா சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க ஒழுங்கா சொல்லணும். அதுவும் நடந்த ஒரு நிகழ்வை நீங்க எடுக்க போறீங்க, அப்போ நடந்ததை நடந்த மாதிரி தானே எடுக்கணும். அத மாதிரிலாம் பண்ணாம எதுக்கு தேவையில்லாத இந்த சிந்தி முடிகிற வேலை பண்றீங்க? சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.